எவ்வளோ அவர் ஆசையா இருக்கார் பாருங்க. யார் மீது? தமக்கு பயந்து. பயந்துன்னா சும்மா நடுங்கிறது இல்லை, மதிக்கின்றது. அப்போ வார்த்தையின் மீது மதி மரியாதை வைத்து வார்த்தையின்படி நடக்கின்ற கீழ்ப்படிந்து இருக்கின்ற பிள்ளைகள் தான் பயந்த பிள்ளைகள், ஒபீடியன்ட் சில்ட்ரன். அவருக்கு பயந்து அவர் தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம விரும்புகிற ஒரு காரியத்தை யாராவது நமக்கு செஞ்சா நாம எவ்வளவு சந்தோஷப்படுவோம். அதே போலதான் பிரியமானவர்களே, கடவுள் தான் விரும்புகிறதை செய்யும் பொழுது அவர் மகிழ்ச்சி அடைகின்றவராய் இருக்கின்றார். நாம மகிழ்ச்சி அடைகிறது நேச்சுரல், அவர் மகிழ்ச்சி அடைகின்றது ஸ்பிரிச்சுவல், ஆவிக்குரிய சந்தோஷமாய் இருக்கின்றது. அவரை எப்படிங்க நான் சந்தோஷப்படுத்த முடியும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? அவருக்கு விருப்பமானது என்னன்னு கேட்குறீங்களா? நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் முதலாவது வசனத்திலே பார்க்கும்பொழுது சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். கர்த்தரை துதிப்பது நல்லதாக இருக்கிறது, அதுவே இன்பமாக இருக்கின்றது என்று சொல்லி நாம ஜெபம் பண்ண முழங்கால் படியிடும் பொழுது பெட்டிஷன் லிஸ்ட் மாதிரி ஒன்றை வச்சுட்டு, ஆண்டவரே எனக்கு இது வேணும், இது வேணும், இது வேணும், இது வேணும்னு சொல்றது தப்பு இல்லை. அப்பாவினிடத்துல கேட்காம வேற யாரிடத்துல கேட்க போறோம்? ஆனா இன்னைக்கு உங்க வயசு என்னவோ இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களை தாங்கி நம்மை உயர்த்தி நம்மை ஆண்டவர் தப்புவித்து இரக்கம் பாராட்டி கிருபையினாலே முடிசூட்டி இருக்கிறாரே, அவருக்கு நாம நன்றி சொல்ல எவ்வளவு தகுமல்ல பிரியமானவர்களே. அவரை பார்க்கும்போது பத்தாவது வசனத்திலே இந்த சங்கீதத்திலே, அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார், வீரனுடைய கால்களில் பிரியப்படார். அப்ப அவருக்கு விருப்பமில்லாத காரியம் இருக்கு, பிரியமில்லாத காரியம் இருக்கு. எது தெரியுங்களா? குதிரையை விரும்ப மாட்டார். யாராவது குதிரையை விரும்ப மாட்டாங்களா? குதிரை பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். ஆனா அங்க சொல்லக்கூடிய காரியம் என்ன தெரியுங்களா? குதிரையின் பலத்திலே விருப்பமாயிரார். அதாவது குதிரை என் பலத்துல நான் எல்லாவற்றையும் சாதிச்சிட்டேன்னு நினைக்க கூடாது. அதற்கு பலனை கொடுத்தது தேவன். ஆகவே குதிரை மீது நம்பிக்கை வைக்கின்றதோ இல்ல வீரனுடைய கால்கள் மீது நம்பிக்கை வைக்கின்றதோ ஆண்டவருக்கு பிரியமல்ல. அந்த பலனை கொடுத்தவர் அவர், அவரை துதிக்க வேண்டும் பிரியமானவர்களே. Some trust in chariots, some trust in horses, but my trust is in the Lord என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறாரே, அதுபோல குதிரையின் மீதோ ரதத்தின் மீதோ அல்ல, என் தேவன் மீது நான் நம்பிக்கையாயிருக்கிறேன், நான் துதிப்பேன் என்று சொல்லி நாம சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பதினோராவது வசனத்திலே, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். எவ்வளோ அவர் ஆசையா இருக்கார் பாருங்க. யார் மீது?
தமக்கு பயந்து, பயந்துன்னா சும்மா நடுங்கிறது இல்லை, மதிக்கின்றது. அப்போ வார்த்தையின் மீது மதி மரியாதை வைத்து வார்த்தையின்படி நடக்கின்ற கீழ்ப்படிந்து இருக்கின்ற பிள்ளைகள் தான் பயந்த பிள்ளைகள், ஒபீடியன்ட் சில்ட்ரன். அவருக்கு பயந்து அவர் தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள். அவருடைய டைம்ல எல்லாம் செய்வார்னு, ஆண்டவர் எனக்காக செய்வார்னு காத்திருக்கீங்க பாருங்களேன். இன்னைக்கு ஒரு அருமையான சகோதரர் கமெண்ட்ல எனக்கு போட்டிருந்தார், நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன், எனக்காக ஜெபிங்கன்னு. அன்பு சகோதரரே, நீங்க இன்னைக்கு நிச்சயமா அந்த காட் மார்னிங்கை கேட்டு இருக்கீங்க, அவருக்காக காத்திருக்கீங்க, அவருடைய கிருபைக்காக காத்திருக்கிறீங்க, அவருக்கு பயந்து இருக்கீங்க. நீங்க நிச்சயமாக அவர் உங்கள் மீது பிரியமாயிருக்கிறார். அப்ப கடவுள் பிரியமாய் இருந்தா உங்களுக்கு ஏங்க பிசினஸ் வாய்க்காமல் போகும்? ஆசீர்வாதத்தை ஊற்றுவார். யாருக்கெல்லாம் ஆசீர்வாதத்தை சொல்றார் பாருங்க. அப்ப எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்தரி, சீயோனே உன் தேவனை ஸ்தோத்தரி துதி என்று பன்னெண்டாவது வசனத்திலே சொல்லி, பதிமூன்றாவது வசனத்திலே அவர் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி, உங்க பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், தாழ்பால்களை பலப்படுத்துகிறாராம். He is going to protect you. உங்க பிஸ்னஸ் ஆகட்டும், உங்க வீடாகட்டும், உங்க வாழ்க்கை ஆகட்டும், உங்க ஹெல்த் ஆகட்டும், ஆண்டவர் தாழ்பால்களை பலப்படுத்துகின்றார். யாரும் உட்புகுற முடியாது. அது மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறார். இந்த ஒரு சத்தியத்தோடு கடவுளை துதிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிப்பது எவ்வளவு தகும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். இப்பொழுதும் என்னோடு கூட இணைந்து ஆண்டவரே ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய ஆண்டவரே துதியும் நீர் ஏற்றுக்கொள்ளும். அருமையான அந்த சகோதரன் கர்த்தாவே, பிசினஸுக்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தாவே, அதை துவங்கும் பொழுது, முயற்சிகள் எடுக்கும் பொழுது நாங்கள் God morning குடும்பமாக சேர்ந்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் அந்த பிசினஸை ஆசீர்வதிக்கும்படியாக கிருபைக்கு காத்திருக்கிற அந்த மகனுக்கு கர்த்தாவே, அந்த மகனின் வீட்டிலே ஆசீர்வாதம் ஊற்றப்படட்டும் கர்த்தாவே. உமக்கு பயந்தவர்கள் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பார்கள் என்று சாட்சியோடு மகன் எழுந்து நிற்க God morning குடும்பமாக நாங்கள் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.